இதை பிஜேபி வந்து அவரை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெட்டை வந்து ஒரு அடையாளமா, விஜயகாந்தின் அடையாளமாக, விஜயகாந்தின் சினிமா அடையாளமாக, விஜயகாந்தின் அரசியல் அடையாளமாக சில இடதுசாரி தோழர்களே அதை எடுத்து முகநூல்ல எல்லாம் போடுறாங்க.
அதான் அது அவங்களுக்கு
அதை நம்ம எப்படி பாக்குறது?
அது வந்து விஜயகாந்த் சரியா தான் இருந்தாரு. விஜயகாந்த் ஆதரிப்பதற்கு காரணம் கண்டுபிடிக்கிற முற்போக்காளர்களோட பிழைப்புவாதமா தான் அது பாக்குறேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து ரெட்டா இருந்தாரு, சிவப்பு மல்லிலாம் நடிச்சாருன்னு சொன்னா, அவர் 2014 பிஜேபியோட கூட்டணி வச்சாருங்க. பாஜக பயன்படுத்த முடியாதுன்னு இவங்க சொல்றாங்களா? பாஜகவை அவர் பயன்படுத்தினாரு, பாஜகவோட கூட்டணி வச்சாரு. அப்போ இவங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பல்வேறு விஷயங்கள், இப்ப சினிமா நடிகராக அல்லது ஒரு தனி நபராக மக்களுக்கு உதவி செஞ்சாரு, கூட நன்மை செய்தாரு, நண்பர்களுக்கு உதவி செஞ்சாரு, வரவங்களுக்கு சாப்பாடு போட்டாருங்கிறதுக்காக விஜயகாந்த் ஒரு தனி நபரை, ஒரு நடிகரை ஆதரிக்கலாம்னு கூட வச்சுக்கோங்க.
ஆமா
நீங்க இதை சொன்னீங்கன்னா திருப்பி என்ன ஆகும்னா, என்ன கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னா, திமுக பிஜேபி ஆதரவு வச்சுல அப்படின்னு கமெண்ட்ஸ் வரும்.
இல்ல, அதை நான் சொல்றேன். முற்போக்காளரா இருக்கிறவங்க விஜயகாந்த் ஆதரிக்கணும் அப்படிங்கிற முடிவோட பாக்குற அணுகுமுறை. அதான் அவர் தனிநபரா, ஒரு நடிகரா, அவர் இண்டிவிஜுவலா மக்களுக்கு உதவி செய்தவராக, அவர் வந்து வந்து நிறைய உதவி செய்தவரா வந்து அவர் பாக்குறாங்க. தனி நபரா அவர் ஆதரிக்க முடியுது கூட வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வகையில அவர் பொலிட்டிக்கல் வேல்யூ, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சார்ல. அப்ப தமிழ்நாட்டில் திராவிடங்கிற பேர்ல அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல திராவிட கொள்கைகளை பின்புலமாக அவர் என்ன வைத்திருக்கிறாருன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும். என்ன பின்புலமா வச்சிருக்கிறாரு? அவர் தீவிரமான இந்திய எதிர்ப்பை கொண்டு வந்தாரா? சமூக நீதி வடிவம்ங்கிற வந்து சமூக நீதி வடிவத்தில் இடஒதுக்கீடு, சிறுபான்மை மக்கள் நலன், பெண் உரிமை, இது மாதிரி கொள்கைகள் பத்தி ஏதாவது சொன்னாரா? நீதி கட்சி வரலாறு பத்தி பேசினாரா? என்ன கண்ணோட்டம், என்ன அரசியல் கண்ணோட்டத்தை அவர் முன்மொழிந்தார் இவங்க சொல்வதற்கு? சினிமாவில சிவப்பு மல்லி படத்துல நடிச்சதை வந்து நீங்க ஆதரிக்கலாம்னு இவங்க சொல்றவங்கன்னா, அவர் ஆரம்பிச்ச தேமுதிக, அண்ணா திமுகவுக்கு கூட ஒரு திராவிட கலர் ஏதோ ஒரு வகையில் இருக்குது. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு கூட வேற வழி இல்லாம அவங்க சில அடையாளங்களை கொடுத்துக்கிட்டாங்க. ஆனா விஜயகாந்த் கிட்ட அது போன்ற அடையாளங்கள் இங்க எங்கேயுமே தேட முடியாது. அவர் ஒரு பிரமுகரா வந்து திமுக சரியில்லை, அண்ணா திமுக சரியில்லை, நான் தான் மாற்றுங்கிற அரசியல் மட்டும் தான் பேசுறாரு தவிர மற்றபடி ஐடியாலஜி அவர்கிட்ட வந்து ஒரு திட்டம் சார்ந்த கொள்கை சார்ந்த எந்த ஒரு பின்புலமும் அவர் கட்சியில எதுவுமே கிடையாதுங்கிறது தான் அடிப்படை. அப்ப இவங்க வந்து ஆதரிக்கிறதுக்கான நோக்கம் அது என்னன்னா, இவங்க கிட்ட இருக்கிற திமுக எதிர்ப்பு மனோபாவம் விஜயகாந்த் ஒரு ஆல்டர்னேட்டிவா பயன்படுத்தலாம்னு இவங்க பார்த்ததுக்கு ஒரு கண்ணோட்டம். ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நம்ம பெருமதிப்புக்குரிய நீங்க கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்றதுனால சொல்றேன். சங்கரையா அவர்கள் வந்து மதிமுக திமுக இருந்து வைகோ வெளியே போகும்போது அவர் விடுதலை புலிக்கு எதிராக இருக்கிறது, நான் ஒரு விடுதலை புலி ஆதரவாளர்னு திமுக வந்து விடுதலை புலிக்கு எதிரானது குற்றச்சாட்டு சொல்லிட்டு வெளியே போறாரு. விடுதலை புலிக்கு எதிராக இருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா சிபிஎம், கம்யூனிஸ்ட் கட்சி தான் விடுதலை புலிக்கு எதிரானவங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அன்னைக்கு மாநில தலைவர் வந்து சங்கரையா என்ன பண்றாரு, விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக திமுக விடுதலை புலிக்கு எதிராக இருக்குது கட்சி ஆரம்பிச்ச வைகோவுக்கு ஆதரவா என்ன பண்றாரு, அவருக்கு பின்புலமா இருந்து வைகோவுக்கு சங்கரையா உதவி செஞ்சு ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு அந்த கட்சியை டெவலப் பண்றாங்க. எப்படி இருக்கு பாருங்க, விடுதலை புலி ஆதரவு எதிர்ப்புன்னு தான் திமுக முறையுது, வெளியில வராரு. விடுதலை புலி எதிர்ப்பதே கட்சியின் கொள்கையா இருக்கிற சிபிஎம் விடுதலை புலி ஆதரவாக இருக்கு வைகோவுக்கு சங்கரையா உதவி பண்றாருங்கிறது என்ன கண்ணோட்டம்னா அந்த திமுக எதிர்ப்பு மனநிலை அதுல இருக்குது. அதே போல் தான் விஜயகாந்த் ஆதரிக்கும் போது விஜயகாந்தை பாக்குற கண்ணோட்டம் அதுல இருந்தது. அப்போ இன்னொரு சொல்ல போனா 2016 மக்கள் நல கூட்டணி அமைவதற்கு விஜயகாந்த் இவங்களெல்லாம் சேர்ந்து கொண்டு வருவதற்கு சங்கரையா இவங்கெல்லாம் ஒரு முக்கிய பணியாற்றி இருக்கிறாங்கிறது நம்ம பின்புலத்தோட பார்க்கும்போது, அப்ப இவங்களுக்கு வந்து திமுக எதிர்ப்பு கண்ணோட்டத்திற்காக என்ன பண்ணணும்னா யாரையாவது ஆதரிக்கணும் போது விஜயகாந்த் ஒரு பிரமுகர் வரும்போது அதை இவங்க திமுக எதிர்ப்பாளர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு தான் இருந்தாரு. அதற்காக தான் விஜயகாந்த் பயன்பட்டு இருக்கிறார். இப்ப வேந்தன் பேசும்போது கூட சொன்னாப்புல, அப்படின்னா பாஜகவை நீங்க பிஜேபி கூட வச்சதுன்னு சொல்ல முடியாது. பாஜகவோடு வாஜ்பாய் இருக்கும்போது பாஜக கூட்டணியில் திமுக ஆதரித்ததும் அதற்கான விளக்கத்தை சேருவதற்கு முன்னாலும் சேர்ந்து வெளியே வந்ததுக்கு பிற்பாலும் அந்த விளக்கத்தை கலைஞர் கொடுத்தாரு. நான் ஏன் பாஜக ஆதரிச்சேன், நான் ஆதரிச்சு தவறுன்னு சொன்னாரு. அதே போல் பாஜக கூட்டணியில் இருக்கும் போது நான் வந்து அது ஒரு குற்ற உணர்வாக கலைஞர் ஒவ்வொரு முறை விளக்கம் கொடுப்பாரு. என்ன கொடுப்பாரு? நான் பாஜக கூட்டணியில் இருந்தாலும் நான் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்க மாட்டேன், ஒரு நாள் கைவிட்டுற மாட்டேன்னு சொன்னாரு. பாஜக கூட்டணியில் இருக்கும்போது அது தவறுன்னு தெரிந்த போது முற்போக்காளராக இருக்கிற எல்லாருமே திமுகவை நம்ம விமர்சனம் பண்ணாங்க. பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அப்ப கூட கலைஞர் என்ன பண்ணாரு, அங்க இருக்கும்போது கூட கல்விக் கொள்கையில் பாஜக கொண்டு வரும்போது உள்கல் உள்ளார்ந்து கூட்டணியில் இருந்து அதை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்க நடைமுறைக்கு கொண்டு வரலங்கிற பின்புலம்லாம் இருக்குது. ஆனா அன்னைக்கு வைகோ, அன்னைக்கு திமுக வந்து வாஜ்பாயோட கூட்டணியாக திமுக பாஜக கூட்டணி இருந்த போது எதிர்ப்பு தெரிவித்த பல பெரியாரிஸ்டுகள் பின்னால 2014 வந்து மதிமுக 2014 விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் விமர்சிக்கல. அதே போல அதுக்கு முன்னால வாஜ்பாய் கூடயும் மோடி கூடயும் தீவிரமாக இருந்த வைகோ வந்து பாஜக ஆதரிக்கும் போது இதே பெரியாரிஸ்டுகள் அவர் ஒரு வார்த்தை கூட விமர்சிக்கவே இல்லை. அப்ப கூட 2014 வந்து இன்னைக்கு வரைக்கும் சீமானை பிரதானமாக விமர்சிக்கிற பல பெரியாரிஸ்டுகள் அன்னைக்கு சீமானை கடுமையா விமர்சிக்கும் போது நான் கேட்டேன், ஏங்க சீமானை விமர்சிக்கிறது முக்கியமானதுதான், ஆனா அதை விட மோடிங்கிற ஒரு மோசமான எலிமெண்ட்டை வந்து இந்தியாவின் பிரதமரா முன்மொழிகிறாங்க. அது தமிழ்நாட்டுல வைகோ தான் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இப்ப கூட வைகோ விமர்சிக்காம வெறும் சீமானை மட்டும் விமர்சனம் பண்ணா பெரியாரிஸ்டுகள் நம்மளை பத்தி அசிங்கமா பேச மாட்டான்னு கேட்டபோது பெரியாரிஸ்டுகள் என்ன கடுமையா திட்டினாங்க, அசிங்கமா திட்டினாங்க, ரொம்ப மோசமா. இன்னைக்கு அந்த தந்தை பெரியார் திராவிட மனோஜ்குமார்னு ஒரு பையன் வந்து ரொம்ப தீவிரமா சீமானை திட்டி பேசிக்கிட்டா இருக்காரு. அந்த பையனை நான் அசிங்கமா திட்டினான், ஏன்பா வைகோ ஆதரிக்கிறார் அதை பற்றி கேட்க மாட்டீங்கன்னு சொல்லும் போது. ஆனா அவங்க அப்போ நான் எழுதுனேன், இவங்க வந்து வைகோவை மட்டும் கேட்க மாட்டாங்கல்ல, பெரியார் பேர்ல இருக்கிறவங்க திமுக விமர்சனம் பண்ணுவாங்க பாஜகவோட போச்சுன்னா, பாஜகவோட கூட்டணி இருக்கும்போது வைகோ விமர்சிக்க மாட்டாங்க. வைகோ மட்டும் இல்ல, இவங்க விஜயகாந்தை கூட விமர்சிக்க மாட்டாங்கன்னு சொன்னா அதுதான் இன்னைக்கு நடக்குது. அப்போ அன்னைக்கு எதுக்காக வைகோ விமர்சிக்கலையோ, என்ன காரணம்? வைகோ வந்து விடுதலை புலி ஆதரவாளர், தமிழ் உணர்வாளர், அதுக்காக ஆதரிச்சு பெரியார் சொல்லிக்கலாம். இவங்க விஜயகாந்தை கூட விமர்சனம் பண்ணதில்லை, இது வரைக்கும் பண்ணதில்லை. சீமான கடுமையா விமர்சிக்கிறவர்கள் விஜயகாந்தை கூட விமர்சனம் பண்ணதில்லைங்கிறது இப்ப தொடர்ச்சியோட புரிஞ்சு பாத்துக்கிட்டீங்கன்னா திமுக எதிர்ப்பு, தனிப்பட்ட முறையில விஜயகாந்த் மேல உள்ள பிரியம், இதெல்லாம் வந்து அதிகமா வினையாற்றுறதாகவும் இருக்கு. அவர்களுக்காக வந்து விஜயகாந்த் முழுக்க பயன்பட்டு இருக்கிறார் அரசியல் பயணத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது.
விஜயகாந்தோட அரசியல் வாழ்க்கை அவர் நல்ல நிலையில இருக்கும்போதே எழுச்சி பெற்று நல்ல நிலையில இருக்கும்போதே முடிஞ்சு போன ஒன்று. வெறும் 6 ஆண்டு காலம்தான் அவர் அரசியல்ல கவனிக்கத்தக்க, அனைவராலும் கவனிக்கத்தக்க செல்வாக்குள்ள நபராக.
இல்ல, இல்ல, என்னோட கேள்வினா, எழுச்சி பெற்று அவர் கட்சி வளர்ந்தது, எதிர்கட்சியா கூட வந்து வளர்ந்தது.
இருந்தார் அன்னைக்கு.
அதனால் தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு என்ன பயன் இருந்தது? திமுகவை இரண்டாவது இடத்துல, திமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாரு.
அதனால ஒரு
மாறாக ஜெயலலிதா இருக்கிற மோசமான எலிமெண்ட்டை முதலிடத்துக்கு கொண்டு வந்தாரு. மற்ற எலிமெண்ட் எல்லாம் கொண்டு வந்து திராவிடம் சார்ந்த விஷயங்களை பின்னுக்கு தள்ளுற ஒரு எலிமெண்டா தான் அவர் பயன்பட்டாரு. அதுதான் அப்பவும் அவர் எழுச்சியா இருக்கும்போது தான் நடந்தது. 2016 அவர் வீழ்ச்சி அடையும் போதும் என்ன பண்ணாருன்னா, திமுகவை தோற்கடிப்பதற்கான ஒரு சோர்ஸா தான் பயன்படுத்தப்பட்டாருங்கிறது தான் தொடர்ந்து அதுல இருக்குது. இன்னைக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, இன்னைக்கு திமுகவை கூட மறைமுகம் போக வர
ஆமா, இதுல
எப்போ
விமர்சிக்கிறவங்க சந்திரி சாக்குல ஒண்ணு எழுதுறாங்க, விஜயகாந்த் அவர்களோட மரணம் குறித்து நமக்கு ஒரு கவலை இருக்குது. இன்னும் சொல்ல போனா விஜயகாந்த் மேல நான் நெகிழ்ச்சியா பார்த்த விஷயம் என்னன்னா, அவர் வந்து அமெரிக்காவில இருக்கும்போது கலைஞருக்கு இறந்து போறாரு. இறந்து போகும்போது அவர் கதறி அழுதது இருக்கு பாருங்க, அதெல்லாம் அவர் அவ்வளவு உண்மையா இருந்தது. அவரோட அழுகை வந்து கலைஞர் மீது அவர் கொண்ட பிரியம் இல்லைங்களா?
ஆமா இல்ல கலைஞர் மேல பெரிய பிரியம் உள்ள ஆள்.
ஏன்னா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது டோட்டலா கலைஞருக்கு எதிராக இருக்கிறாரு. ஆனா அவரோட தனி வாழ்க்கை, வேந்தன் சொன்ன மாதிரி அவரோட முன் வாழ்க்கை மிக தீவிரமான கலைஞர். ஏன்னா கலைஞர் தலைமை தான் கல்யாணமே பண்ணிக்கிட்டாரு. ஆனா அரசியல் கட்சி திமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியா தான் அவர் தயார் பண்ணாங்க.
ஆமா,
அவர் இருக்கும்போது எப்படி திமுகவுக்கு எதிராக எல்லாரும் அவரை பயன்படுத்தினாங்களோ, அதே போல் இன்னைக்கு மரணத்திலையும் அவரை வந்து மரணத்திலையும் இன்னைக்கு வந்து காலையில நேற்று வந்து அந்த நேற்றுக்கு முதல் நாள் போய் முதலமைச்சர் போய் முதல்ல போய் பார்த்துட்டு மரியாதை கொடுத்தாரு. என்ன மரியாதை கொடுத்தாருன்னா அரசு மரியாதையோட செய்வோம்னு முதல்ல சொல்லிட்டு வந்தார். இன்னொன்னு பின்புலத்தோட திமுக காழ்ப்புணர்ச்சியோட எங்கேயும் செயல்படுறதா தெரியல. இன்னைக்கு மூத்த கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவராக இருந்த சங்கரையா அவர்கள் போன மாதம் இறந்த போது கூட அவருக்கு சிறப்புகள் செஞ்சாங்க. தமிழர் தகைசால் விருது கொடுத்த போது கூட 2016லயும் அதுக்கு முன்னாலே திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு செயல்பட்டதுல விஜயகாந்த் அவர்களுக்கும் சங்கரையா அவர்களுக்கும் முக்கிய பங்கு இருந்தாலும் தனிப்பட்ட விரோதங்கள் பார்க்காம அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா இருந்திருக்கிறாங்கிறது நம்ம திமுகவோட பார்க்கும் பொழுது இன்னைக்கும் அதுதான் நடந்திருக்குது. இன்னைக்கு கூட முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாங்க வந்து அவருக்கு வந்து உரிய மரியாதை கொடுப்போம், அவருக்கு அரசு மரியாதை கொடுப்போம்னு அவரா போய் சொல்லி அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கடைசியில சீரணி அரங்கத்துல இடம் வேலை நடந்துகிட்டு இருக்கு, ரிப்பேரா இருக்கா, வேலை கொடுக்க முடியாதுங்கிறதுனால இன்னைக்கு அதை விட பிரம்மாண்டமான ஒரு இடத்தை கொடுத்தெல்லாம் பண்ணியிருந்தவங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தேமுதிமுக வைத்துக் கொண்டு மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களின் மரணத்தை வைத்துக் கொண்டு திமுகவுக்கு எதிரான பயன்படுத்த பாஜக இன்னும் பல்வேறு ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா அதையும் பயன்படுத்துறாங்க பாத்தீங்களா. இன்னைக்கு வரைக்கும் இந்த கண்ணோட்டம் அவரை வச்சு அவர் இறந்ததுக்கு பிற்பாடு கூட மாறலைங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா. இதுல ஒருத்தர்
உண்மைதான்.
அதாவது
அதாவது ஆமா.
பேஸ்புக்ல இருக்கிற பெரியார் சில பேர் எழுதுறாங்க, சந்திரசேகர் என்ன எழுதுறாங்கன்னா, பெரியாரு கலைஞரு அந்த வரிசையில விஜயகாந்த் அவர்களையும் தமிழ் மக்களுக்காக பாடுபட்ட பெரியார், கலைஞர், விஜயகாந்த் அவர்கள் கூட தெலுங்குன்னு சொன்ன நீங்களாம் என்கிட்ட இப்ப ஆதரிக்கிறீங்க. நைசா கொண்டாந்து இவங்க சீமான திட்டத்தெல்லாம் சரிதான், நைசா கொண்டாந்து பெரியார் கலைஞர் வரிசையில சேர்க்கறது இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு நுட்பமான, ஏதோ ஒரு நுட்பமான ஒரு சொந்தக்காரர் பாக்குற ஒரு அரசியல் கண்ணோட்டமா இருக்குது.
சரி சரி சரி. தமிழ்நாட்டு அரசியலின் திசைவழி போக்கை தீர்மானித்த நிரந்தரமான என்றென்றைக்குமான கேப்டன் பெரியார் மட்டும்தான்.